ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போடுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொன்னாங்க. சாய்பாபாவுக்கு சரி விளக்கு போடலான்னு சொல்லிட்டு நானும் விளக்கு ஏற்றி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் வந்து சாம்பிராணியும் கொளுத்தி வச்சுருக்கேன். கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான். எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி எந்திரிச்சு நேரத்துலேயே எந்திரிச்சு சாமி கும்பிடணும், விளக்கு போடணும்னு சொல்லிட்டு. அதுக்கு இப்போ தான் சான்ஸ் கிடச்சிருக்குது. இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு சாமி ஃபோட்டோக்கெல்லாம் பாருங்கள், இது காமிச்சிட்ருக்கிறேன். தீப அதாவது தீபம் பருத்தி வச்சுட்டு நம்ம கா இது தீபம் சாம்பிராணி போட்டுட்ருக்கிறேன். பாருங்கள், எல்லா சாமிக்கும் சாம்பிராணி காமிச்சிட்ருக்கிறேன். இப்படி எந்திரிச்சு சாமி கும்பிடும்போது மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நான் டீ வச்சேன். டீ வச்சு இப்போ தான் வடிகட்டிகிட்டு இருக்கிறேன். இனி அம்மாவுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். ரொம்ப சூடாக கொண்டு போய் கொடுத்தா அவங்க அதை விட திட்டுவாங்க. அதனால் வடிகட்டிட்டு நீ நல்லா ஒரு ரெண்டு ஆற்று ஆற்றி தான் கொண்டு போய் கொடுக்கணும் டீ. காலையில் எந்திரிச்சோன்னே இந்த மாதிரி டீ குடிக்காமல் இருக்கவே முடியறதில்ல. அது அப்படியே பழகி போயிருச்சு. எனக்கு காஃபி காலையில் பிடிக்காது, அதனால டீ தான் போட்டேன். இது ஒரு ரெண்டு தடவை ஆற்றிட்டு கொண்டு போய் அம்மாவுக்கும் கொடுத்துட்டு நானும் குடிக்க போகிறேன். இது குடிச்சிட்டு தான் அடுத்த வேலை பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மற்றது என்ன இன்றைக்கி ச என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் தான் யோசிக்கணும். யோசித்து வச்சுருக்கேன், அந்த மாதிரி தான் செய்யலாம்னு நினச்சிட்ருக்கிறேன். அவ்வளோதான், ரெண்டாத்தி ஆற்றி வச்சு இன்னைக்கு கொண்டுட்டு போய் அம்மாவுக்கு கொடுத்துட்டு நானும் குடிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இனி அடுத்தது பொங்கல் செஞ்சு சாம்பார் வைக்கலாமான்னு ஒரு ஐடியா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் செய்ய போகிறேன். நான் எப்படி சாம்பார் செய்கிறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். இன்றைக்கி ஒட்டுக்கா இன்றைக்கி ஒன் பாட் சாம்பார் தான் செய்ய போகிறேன். வாங்க எல்லாருமே டீ குடிக்கலாம் வாங்க. பாருங்கள், இப்போ குக்கரில் ஒரு டம்ளர் பருப்பை கழுகிட்டு நான் அது கூட சின்ன வெங்காயம், பூண்டு, கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். அது எல்லாமே முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருவேங்க. அரிஞ்சு எல்லாம் ரெடியாக வச்சுருந்தா டக் டக் டக்குன்னு குழம்பு சீக்கிரமாக வச்சு விடலாம். காலையில் நேரத்துலேயே குழம்பு வைக்கிறதுக்கு இது ஒரு ஈஸியான மெத்தடு. எப்போவுமே இந்த மாதிரி தான் செஞ்சுக்குவேன் நேரத்துலேயே செய்யணும்னா. ஏன்னா மதியானத்துக்கு மேலே எனக்கு வந்து ஆர்டர் வந்திருக்குது, அதெல்லாம் செய்யணும். அதனால் காலையிலேயே சாம்பார் வச்சிடலான்னு ஒரு முடிவு பண்ணி தான் செஞ்சிட்ருக்கிறேன். பாருங்கள், தக்காளி போட்டதுக்கு பின்னாடி உப்பு போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், சாம்பார் தூள் எல்லாம் சேர்த்திட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு குக்கர் மூடி, அதாவது ஒரு ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சா போதுங்க. சீக்கிரமாக சாம்பார் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் புளி தனியாக ஊற வச்சுருவேன். லாஸ்ட்டாக குக்கரில் விசில் போனதுக்கு பின்னாடி புளியெல்லாம் கரைச்சி ஊற்றிட்டு வெங்காயத்தை வெட்டி வச்சு தாளிச்சிருவேன். அவ்வளோதான். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த சாம்பார். பாருங்கள், நான் குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. ஆயிரத்தி முந்நூறு இந்த ரேட்டுக்கு இந்த அளவுக்கு வச்சோம்னா நம்ம கொஞ்சம் வந்து கரண்ட்டு ரொம்ப அதிகமாக இழுக்காது, சீக்கிரமாக விசிலும் வந்துடும். இப்போ நான் புது குக்கரில் பொங்கல் வச்சு பார்த்துடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி புது குக்கர் தான் எடுத்திருக்கேன். ப்ரெஸ்டீஜ் நேற்று காமிச்சேன்ல அந்த குக்கரு. அதில் ஒரு கிளாஸ் சீரக சம்பா அரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்பு போட்டு நல்லா கழுகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அதுக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி நான் அளந்து ஊற்றிக்க போகிறேன். மொத்தம் ஒன்றரை கிளாஸு, அதுக்கு வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ அளந்து ஊற்றியாச்சு.
கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா ஊற்றுறேன், கொஞ்சம் நல்லா குழைவாக வரட்டுன்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் உப்பும் போட்டுக்கிறேன். ரொம்ப உப்பு இல்லாமல் இருந்தால் சப்புன்னு இருக்கும். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி அடுப்பில் வைக்க போகிறேன். ஆனால் இந்த குக்கர்லேயும் விசில் வந்தால் மேலேயெல்லாம் கொஞ்சம் பொங்குன மாதிரி தான் வருது. எல்லா குக்கர்லேயுமே இப்படி தான் இருக்குமான்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது புது குக்கர் தான். இதுலேயும் பாருங்கள், விசில் வரும்போது நான் காமிச்சு கொடுக்குறேன். குழம்பு தாளிக்கிறதுக்கு வெங்காயமெல்லாம் வெட்டி ரெடியாக வச்சுருக்கேன். இது பாருங்கள், நேற்று நைட்டு மீந்து போன சோறு கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வச்சுருக்கேன். அப்புறமா கரைச்சி கொஞ்சம் அந்த நீராகாரத்தை குடிக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், விசில் வருது பாருங்கள். புது குக்கரில் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த மேலால் அப்படி பொங்காமல் இருக்க மாட்டேங்குதுங்க. இந்த குக்கர் அந்த அளவுக்கு பொங்காது, ஆனால் நல்லா தான் இருக்கும். இதில் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நெய் ஊற்றி வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. பாருங்கள், குக்கரில் பொங்கல் ரெடியாக இருக்குது. இனி நம்ம தாளித்து கொட்ட வேண்டியதான். கொஞ்சமாக சீரகம், மிளகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிடுவேன். முந்திரி பருப்பெல்லாம் நான் போட்டுட்ருக்க மாட்டேன். ஆனால் நெய்யில் தாளிக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீரக சம்பா ரைஸில் பொங்கல் செய்யும்போது நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி அம்மாவுக்கு எனக்கும் பொங்கலும் போட்டு சாம்பாரும் ஊற்றி வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். இனி அம்மாவுக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டியதுதான். கொடுத்துட்டு நானும் சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சீரக சம்பா ரைஸில் பொங்கல் செஞ்சு சாப்பிட்டு உங்கள் அனுபவம் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். பொங்கல் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நானும் சாப்பிட்டாச்சு. இனி அடுத்தது ஆர்டர் ரெடி பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய் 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 பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe friends.